இப்போவா?
ம்
என்னடி ஆச்சு உனக்கு?
பின்ன என்னடி, ஸ்கூல் படிக்கும் போது வந்த ப்ரொபோசல் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். சிங்கிள் தான் கெத்துன்னு வேற சுத்தின்னு இருந்தேன். இப்பதானே அதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்புன்னு புரியுது. மேட்ரிமோனில கூட ஒண்ணுமே எனக்கு சிக்க மாட்டுதுடி. அதான் லவ் பண்ணலான்னு இறங்கிட்டேன்.
நல்ல முடிவு தான். முப்பதுலாம் ஒரு வயசே இல்லடி.
ஆ
நீ மட்டும் ஒரு மாசம் நல்லா ஃபீல் ஒர்க் பண்ணன்னு வச்சுக்கோ, லவ் செட் ஆயிடும்.
ஆ அப்படிங்கிற?
ஆமாடி. ஆனா என்ன, ஸ்கூல்லலாம் சிங்கிள் தான் கெத்து, கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு கெத்தா சுத்திட்டு இருந்த. இப்ப பாரு, என்கிட்டே வந்து ஐடியா கேக்குற.
ஏய் குள்ளச்சி, உனக்கு வாய் கொஞ்சம் ஓவரா இருக்குடி. நீ ஒன்னும் ஐடியா கொடுத்து ஹெல்ப் பண்ணி கிளிக்க வேணாம், நீ போனா பாத்துக்கிறேன்.
சரிம்மா, நான் போறேம்மா. எனக்கெல்லாம் என் புருஷன் தேடுவான், உன்ன மாதிரி ஒண்டி கட்டியாவா இருக்கேன்.
ஆ அப்படி கொட்டுனா பூமிக்குள்ள போயிடுவான். ஓவர் பேச்சு தான். இந்த கெட்டப்ல போறோம், எவனையாச்சும் பிடிக்கிறோம், காதலிக்கிறோம், கல்யாணம் பண்றோம். ஓகே அர்ச்சனா? ஓகே. அம்மா, how do I look?
உனக்கு என்னடி தங்கம், அழகா இருக்க.
Thank you.
ஏய், எங்கடி போற?
காதல் பண்ண ஆள் தேட போறேன்.
காதல் பண்ணவா?
வரட்டா? பாய். இந்த தெருவுல தானே பசங்க கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும். இவன் என்ன தனியா நிக்கிறான்? வண்டி சரியில்லையோ? ஆள் நல்லா இருக்கானே, அப்ரோச்ச போடுவோம். ஹாய், உங்க பைக் ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
எனக்கும் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி தாங்க இருக்கு.
என்ன நம்ம விட்டு நமக்கே போடுறான்? என்னையா? சான்ஸே இல்லை. என்ன பார்த்திருக்க வாய்ப்பே இல்லையே.
நீங்க அக்கா?
அக்காவா?
ஆமாக்கா, நீங்க எனக்கு அக்கா.
என்ன தம்பி சொல்றீங்க? எங்க அம்மாக்கு நான் ஒரே பொண்ணு, எனக்கு தம்பியே இல்ல.
ஆ அப்படி இல்லை, நீங்க என் காலேஜ் சீனியரு.
காலேஜ் சீனியரா?
ஆமாக்கா, ஃபர்ஸ்ட் டே என்ன ரேக் பண்ணி அசிங்கப்படுத்துனீங்கல்ல, ஞாபகம் இல்லையா?
ரேக் பண்ணி அசிங்கப்படுத்தினா நானா?
ஆமாக்கா, காலேஜ் ஃபர்ஸ்ட் நாளே ரேக் பண்ணி அசிங்கப்படுத்துறீங்கன்னு எவ்வளோ ஃபீல் பண்ண தெரியுமா?
அதுக்கெல்லாம் தான் இப்ப நான் சேர்த்து வச்சு அனுபவிக்கிறேன் போல.
என்னக்கா ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லப்பா, எதுவும் இல்ல. சரிப்பா, நான் கிளம்புறேன்.
அக்கா இருங்க, பேசிட்டு போங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் குழந்தைங்களாம் என்ன பண்றாங்க?
அய்யோ இல்ல தம்பி, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஓ சாரிக்கா.
ஐயோ தம்பி, பரிதாபம்லாம் வேண்டாம். எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுல இஷ்டம் இல்லைன்னா கொஞ்சம் இண்டிபெண்டா இருக்கலாமே அப்படிங்கறதுனால நான் கல்யாணம் பண்ணிக்கல.
கிரேட்க்கா நீங்க. ஆ, ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ. ஆ கண்டிப்பாக செல்லம், வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன், வாங்கிட்டு வந்துடுறேன்.
யாருப்பா உன்னோட லவரா?
சே சே இல்லைங்கக்கா.
அப்போ ஒய்ஃபா?
ஐயோ இல்லை இல்லை, ஒய்ஃப்லாம் இல்லைக்கா.
என் டாட்டர்.
ஆ, டாக்டரா?
ஆமாக்கா, எனக்கு டுவெண்ட்டி டூலேயே கல்யாணம் ஆயிருச்சு. இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ், பொண்ணுக்கு மூணு வயசாச்சு.
ஓ ஓ சூப்பர்ப்பா. பாப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்க. ஆ, நான் வரேன்.
கண்டிப்பாக்கா. ஆ okay, bye bye by.
ஆ. தூ, இது ஒண்ணுதான் குறை.